கோவை துடியலூர் பேருந்து நிறுத்தம் பகுதியில் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் மே தின விழா கொடியேற்றி இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் தேசிய பட்டியலின மக்கள் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கோவை துடியலூர் பேருந்து நிறுத்தம் அருகே அதிமுக கோவை புறநகர் வடக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் மே தின விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு அண்ணா தொழிற்சங்க துடியலூர் பகுதி செயலாளர் VR Murugesan தலைமை வகித்தார். இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் ஜெயக்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். ஒன்றாவது வட்டக்கழக செயலாளர் சாந்திபூஷன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar, Kovai புறநகர் வடக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் முன்னாள் MLA OK Chinnaraj ஆகியோர் கலந்து கொண்டு தொழிற்சங்க கொடியேற்றி வைத்தனர். அப்போது மே தினம் வாழ்க, தொழிலாளர் தினம் வாழ்க என கோஷங்கள் எழுப்பினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்த விழாவில் தொழிற்சங்க தலைவர் கண்ணதாசன், அம்மா பேரவை செயலாளர் கவிச்சந்திரமோகன், பகுதி துணைச் செயலாளர் சரவண பாண்டியன், துடியலூர் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், 14வது வட்டக்கழக செயலாளர் பந்தல் வீடு பிரகாஷ், 2A வட்டக்கழக செயலாளர் காளிச்சாமி, 15A வட்டக்கழக செயலாளர் சுரேஷ் பாபு, முன்னாள் நகர செயலாளர் மோகன்ராஜ், 1வது வட்ட பொருளாளர் ராஜகோபால், 1வது வட்ட கழக வர்த்தக அணி செயலாளர் முத்து, முன்னாள் கிளை செயலாளர் சரவணன், 1வது வட்ட கழக துணை செயலாளர் சுசீலா, முன்னாள் துணை செயலாளர் ராஜாத்தி, 14வது வார்டு நடராஜன், கழக உறுப்பினர் விஜயா உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து தேசிய பட்டியலின மக்கள் இயக்கம் சார்பாக மே தின விழா துடியலூரில் கொண்டாடப்பட்டது. இதில் அம்பேத்கர் படத்திற்கு கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar கலந்து கொண்டு மலர்கள் தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி பைகள், பெண்களுக்கு சேலைகள், ஆண்களுக்கு சர்ட்டுகள் வழங்கினர். இந்த விழாவில் அதிமுக கட்சி நிர்வாகிகள், தேசிய பட்டியலின மக்கள் இயக்கத்தினர், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.